ஒரு நாள் பள்ளியிலிருந்து வந்த தாமஸ் ஆல்வா எடிசன் கையில் இருந்த கடிதத்தை தன் அம்மாவிடம் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று தன் ஆசிரியர் கூறியதாக சொல்லி கொடுத்தான். அந்த கடிதத்தை அந்த தாய் கண்ணீரோடு சத்தமாக தன் மகன் கேட்கும்படி வாசித்தார்கள். உங்கள் மகனின் அறிவுத்திறமைக்கு முன் எங்கள் பள்ளி மிகவும் சிறியது. அவனுக்கு கற்பிக்க திறமையான ஆசிரியர்கள் எங்களிடம் இல்லை. அதனால் நீங்களே உங்கள் மகனுக்கு கற்பிப்பது நல்லது என்று இருந்ததாக வாசித்தார்கள். வீட்டில் பாடங்களை கற்றுக் கொடுத்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு எடிசனின் தாயாரும் காலமாகிவிட்டார்கள். எடிசனும் அந்த நூற்றாண்டில் சிறந்த ஆராய்ச்சியாளராகவும் கண்டுபிடிப்பாளராகவும் மாறினார். பல ஆண்டுகள் கடந்தோடின. பழைய சாமான்களை எடுத்து வைத்து கொண்டிருந்த பொழுது தன் அம்மாவிடம் முன்பு ஒருமுறை பள்ளியிலிருந்து கொண்டு வந்து கொடுத்த கடிதம் அவர் கண்ணில் பட அதை எடுத்து படித்தார். அதில் மூளை வளர்ச்சி குன்றிய உங்கள் மகனை இனிமேல் எங்கள் பள்ளிக்கு நீங்கள் அனுப்ப வேண்டாம் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை படித்த எடிசன் கண் கலங்கி போனார். பின் அவரது டைரியில் மூளை வளர்ச்சியற்ற தாமஸ் ஆல்வா எடிசன் தனது தாயாலே மாபெரும் கண்டுபிடிப்பாளர் ஆனான் என்று எழுதினார். கதரேனருடைய நாட்டில் அநேகம் பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவன் எல்லாராலும் துரத்தப்பட்டவனாகவும் ஒதுக்கப்பட்டவனாகவும் இருந்தான். ஆனால் இயேசுவோ அவனை தள்ளாமல் பிசாசுகளை துரத்தி அந்த பட்டணத்திற்கே சுவிசேஷம் அறிவிக்க அவனை பயன்படுத்தினார். அவனை ஊழியக்காரனாகவும் மாற்றிவிட்டார். பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களில் சரீரத்தில் குறைபாடு உள்ளவர்களையும் மனதளவில் குறைபாடு உள்ளவர்களையும் பார்த்து பரிதாபப்பட்டு பின்பு கடந்து செல்கிறோம். மன வளர்ச்சி குன்றிய எடிசனை பள்ளி ஆசிரியர்கள் ஒதுக்கி ஆகாது என்று தள்ளி வைத்தனர். ஆனால் இவர்தான் எல்லா வீடுகளுக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய பல்பை கண்டுபிடித்தார். மனுஷரால் துரத்தப்பட்ட அந்த மனுஷனையே அந்த பட்டணத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய நபராக இயேசு மாற்றினார். நம்முடைய தேவனும் எளியவர்களையும் தள்ளப்பட்டவர்களையும் தூக்கி எழுப்புதலுக்காக பயன்படுத்தி இருக்கிறார். எனவே பலவீனரை தாங்குவோம். அவர்களும் தேவனால் பயன்படுத்தப்படும் வல்லமையான பாத்திரங்களாகட்டும். ஆமேன். God bless you all.